லைவ் போடாத இரியா இரியா லைவ் போடாத
நீ கம்முன்னு அடங்க நவரா சாமி எடுக்கிறேன் நாங்க. ஆ ஆ
லைவ் போடுறாரு, அதுதான் இரியான்ற நானு.
ஏன்
இவர் தாங்க எங்க மாமா ஆளுதான் அழகு ராஜாங்க. நல்லா பாத்துங்க. கங்கம்மா கோயிலுக்கு இவர் தான் எட்டு. அப்புறம் இந்த மாதிரி பேசும்போது நான் காண்டாயிடுவேன் சத்தியமா.
பேசு மச்சான், நீ கேட்க நீ பேசுறது.
வாரம் தெரிஞ்சாதானே பேசுறதுக்கு.
ஏய் எங்க சாமி கும்பிட்டுக்கிறாங்க, நான் வீடியோ எடுத்துனுக்கிறேன்.
இதுதான் எங்க தாத்தா கங்கம்மா. நாளைக்கு ஊர்வலம் வருதுங்க.
ம் ம்
நாளை நாளை மறுநாள் இரண்டு நாளும் எங்கள் ஊரின் குலதெய்வமாக விளங்கும் கங்கை அம்மாளுக்கு கூழ் வார்க்கும் திருவிழா அதானே.
ம் ம்
சரி முடிச்சுட்டு போறோம். போய் லைவ் பா லைவ் பா ஏமா பாரு காட்டி போயிடலாம்.
இவனுங்க என்னடா இவனுக்கு வெடிகுண்டு வைக்கிற மாதிரி ஓடுறாங்கடா இவனுங்க எல்லாம்.
அக்கரு கூட எனக்கு தெரியல கிட்ட நின்று
சின்ன புள்ள மாதிரி நீ சங்கர் கூட
அதெல்லாம் இல்ல மாமா,
ஏன் நான் நல்லா தான் இருக்கிறேன்.
எங்கேயும் போல. அது ஆத்தா தான் கரெக்டா கூட்டிட்டு வந்துச்சு. அப்புறம் என்ன அதெல்லாம்
எம்ம நேரம் வெயிட் தான் பண்றது, என்னதான்
ஏமா அந்த நொறுக்கு வரவே இல்லை.
எங்கேயும் போல மச்சான், இங்கே தான் இருந்தான்.
ஓ ஆண்டவா, ஆண்டவரே கண்டுபிடிச்சிடலாம்.
நாளை காலை தானிப்பாடி குளக்கரையில் அமைந்துள்ள ஸ்ரீ கங்கையம்மன் ஆலயத்தில் மாபெரும் கும்பம் மற்றும் கிரகம் ஊர்வலம் ஊர் பொதுமக்கள் அனைவரும் கலந்து கொள்ளும்படி சிறப்போடு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
கூழ் வார்க்கும் திருவிழா, கூழ் வார்க்கும் திருவிழா கேட்டுக்கொள்கிறோம். அன்போடும் பண்போடும் பணிவன்போடும் பாசத்தோடும் நேசத்தோடும்.
ஆமா. ஆ என்ன ஆச்சு? கால் ஏண்டா என்ன ஆச்சு? கால் ஏன் அடிபட்டுக்குது?
உட்காந்து எடுத்துக்கலாம் எவரையா.
ஆமா, லைவா? ஹாய், அனைவரும் வாருங்கள், அம்மன் பேரில் பாருங்க. ஆமா, லைட்லாம் பயங்கரமா போட்டுக்கிறாங்க.
ம்
ஆச்சி கட்டாங்களா? ஏ அம்மா, ஆச்சி கட்டாங்களா?
எது மச்சான்
ஆச்சி ஆச்சி முன்னாடி
கட்டிருப்பாங்களே.
இல்லை, அப்புறமேட்டா வீடியோ போட்டுக்கிறாங்க.
ம்.
வாங்கிக்கிறேன் ட்ரோன் ஒன்று.
ஆ
உடம்பு
ஏய், வாழைப்பழம் கொண்டு
அதையும் எடுத்து
எடுத்து விடு, எடுத்து விடு.
எங்க போயிட்டான் மச்சான்? நம்ம
ஆ இது ஏன் இது வரலையா?
பருப்பு எது
நொரம்பு
அத வண்டி லோடு வந்து அதுக்கு அதுக்காக தான் வெயிட் பண்ணுவேன்.
வந்துச்சுன்னா போய் தள்ளி விட்டுருவான் சம்பத்து.
இப்பதான் வந்து சொல்லிட்டு போனான் வண்டி.
ஆ
நான் போய் வரதா?
ஏய் போயிட்டு அந்த நொரம்பு வந்துருதான். சம்பத்து வந்தானே தா சம்பத்து இங்கே தான் இருக்கிறான், தள்ளி விட்டுருவான்.
ஏய் அங்கதான் மட்டும் தான் போய் வரத்தானா?
ம்
அம்மனேரி அம்மனேரி.
கோவை மாநகரிலே தண்டு மாரியம்மா, கோவை மாநகரிலே தண்டு மாரியம்மா, ஈரோட்டு நகரிலே ரெண்டு மாரியம்மா, ஈரோட்டு நகரிலே ரெண்டு மாரியம்மா. சின்ன மாறி பெரிய மாறி சேர்ந்த ரெண்டு பொண்ணுங்காயி, சின்ன மாறி பெரிய மாறி சேர்ந்த ரெண்டு பொண்ணுங்காயி. சேலமா நகரிலே கோட்டை மாரியம்மா, சிங்கப்பூர் நாட்டிலே வீரமா காளியம்மா. சேலமா நகரிலே கோட்டை மாரியம்மா, சிங்கப்பூர் நாட்டிலே வீரமா காளியம்மா. மலை மேல வாழுகின்ற இந்து பார மாரியம்மா, மலை மேல வாழுகின்ற இந்து பார மாரியம்மா. மைசூரில் குடிகொண்டாய் மூகாம்பி தேவியம்மா. அகிலமெல்லாம் உன்னாட்சி அம்மா உந்தன் அருளாட்சி, அகிலமெல்லாம் உன்னாட்சி அம்மா உந்தன் அருளாட்சி. உன்மகளே தேவியம்மா பொற்பன காரியம்மா,
ஏய் எங்கடா போறீங்க?
அறந்தாங்கி வீரமா காளியம்மா.
ம்.
மேல்மலையனூரில் அமர்ந்தவளே ஓம் சக்தி, மேல்மருவத்தூரில் கோயில் கொண்ட ஆதிபராசக்தி.
கேக்குதா? நாலு பேர் தான் பாக்குறாங்க.
மேல்மலையனூரில் அமர்ந்தவளே ஓம் சக்தி, மேல்மருவத்தூரில் கோயில்.